மக்களே, நம்ம கோயம்புத்தூர் சீரியஸில் இது ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாளும் பெருசாக எங்கேயுமே வெளில போகலை. இன்றைக்கி மத்தியானமும் பார்த்தீங்கன்னா பிரசன்னாவோட அம்மா வந்து நமக்காக சிக்கன் எடுத்து குழம்பு வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. நைட் எங்காச்சும் வெளில ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு துடியலூரில் இருக்கிற ராவுத்தர் பிரியாணி கடைக்கு தான் போனோம். பிரசன்னா அங்கே தான் கூப்பிட்டு போனார். இங்கே வந்து நானும் மணியும் ஆளுக்கு ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். பிரியாணியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக போட்டிருந்தாங்க. நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. இந்த பிரியாணியோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சுங்க. பிரியாணி ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருக்காங்க. இதை வந்து லிமிட்டாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பிரசன்னா வந்து பிரியாணி சாப்பிடல, கொஞ்சம் டயட்டில் இருக்கிறதுனால ஒன்லி கிரில் மட்டும் தான் சொல்லியிருந்தார். ஸோ கிரில்லுக்கு வந்து ஒரு சட்னி வச்சுருந்தாங்க, அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த ஏரியாவில் இது கொஞ்சம் ஃபேமஸான கடை தான் போல். ஸோ இந்த ஏரியாலேயே மூணு ராவுத்தர் பிரியாணி கடை இருக்குது. அதில் நாங்கள் சாப்பிட்ட கடை வந்து இந்த ஓரத்தில் உள்ள கடைங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நேராக இந்த வேலன் காஃபிக்கு தான் வண்டியை விட்டோம். கோயம்புத்தூரில் இது கொஞ்சம் ஃபேமஸான டீ கடைன்னு சொன்னாங்க. சரி சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு வந்தோம். அவங்க ரெண்டு பேரும் காஃபி ட்ரை பண்ணாங்க. நான் வந்து இங்கே தேங்காய் பால் ட்ரை பண்ணேன். அதான் ஸ்பெஷல்னு போட்டிருந்தது. ஸோ நல்லா தான் இருந்தது. ஒரு வழியாக இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரெண்டாவது நாளும் நமக்கு இனிய நாளாக முடிஞ்சிருச்சுங்க.